ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் தென்னை மற்றும் டிம்பர் மர விவசாயிகளுக்காக சமவெளியில் மரவாசனை பயிர்கள் சாத்தியமே எனும் மாபெரும் பயிற்சி கருத்தரங்கு செப்டம்பர் 1-ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நடைபெற இருப்பதாக அந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கருத்தரங்கை அமைச்சர் சாமிநாதன் தொடங்கி வைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அடுத்த நிகழ்ச்சியாக தான் நம்ம செப்டம்பர் 1ஆம் தேதி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமவெளியில் மரவாசனை பயிர்கள் சாத்தியம் நடத்திருக்கிறோம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழகம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா டிம்பர் மரங்கள் நட்டு ஏற்கனவே விவசாயிகள் இருக்கிறாங்க. ஒரு ஆஃப் ஷேடில் இருக்குது. அந்த இடத்துல நம்ம வந்து மிளகு நட முடியும். அந்த விவசாயிகள் மிளகு வந்து நம்ம 2017 இந்த ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி 37 மாவட்டத்திலையும் மிளகு வந்து சாவடி பண்ணுறாங்க. அதாவது மலைகளில் எந்த அளவுக்கு விளையுதோ அது அளவுக்கு ஈக்குவலாக நிறைய விவசாயிகள் அந்த ஈல்டு எடுத்துக்கிட்டாங்க மிளகுல. அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக மரவாசனை பயிர்னு என்னென்னா, இப்போ ஜாதிக்காய் இருக்குது, லவங்கப்பட்டை இருக்குது, சர்வ சுகந்தின்னு ஒரு விஷயம், அதாவது பிரியாணி இலை நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, அது இருக்குது. அடுத்து கிராம்பு இருக்குது. இதையெல்லாம் சமவெளியில் சாத்தியப்படுத்திருக்காங்க நிறைய விவசாயிகள். ஏற்கனவே தாராபுரத்துல ஏன் அந்த ட்ரைனிங் நடத்தினா, தாராபுரத்தில் ஒரு விவசாயி ஜாதிக்காயை வந்து வளர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு இருக்காரு. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில், சேலத்தில், இங்கே வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில், இங்கேயெல்லாம் வந்து ஒரு சில விவசாயிகள் இந்த மரவாசனை பிறகு ஏற்கனவே பயிர் பண்ணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ அந்த விவசாயிகளோட அனுபவம் ப்ளஸ் முன்னோடி விஞ்ஞானிகள் இருக்காங்க. அவங்க வந்து இதெல்லாம் சாத்தியம்தான், இதில் வந்து ஒரு 40 டிகிரி டெம்பரேச்சரில் கூட இந்த மரவாசனை பயிரெல்லாம் வளரும், அதுக்கான சூழ்நிலையை உருவாக்குனீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து வளர்க்க முடியும் அப்படிங்கிற அவங்களும் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க.